சுவாமி தயானந்த சரஸ்வதி மற்றும்ஆரியசமாஜம். பஞ்சாபில் ஆரிய சமாஜம் சீர்திருத்த இயக்கங்களுக்கு தலைமையேற்றது. இது 1875இல் நிறுவப்பட்டது. இந்த அமைப்பை நிறுவியவர் மேலை கங்கை சமவெளியில் அலைந்து திரிந்து கொண்டிருந்த சுவாமி தயானந்த சரஸ்வதி ஆவார். சுவாமி தயானந்தர் பின்னர் தனது கருத்துக்களை போதிப்பதற்காக பஞ்சாபில் தங்கினார். அவருடைய நூலான சத்யார்த்த பிரகாஷ் பெரும்பாலோரால் படிக்கப்பட்டது. குழந்தை திருமணம், விதவை மறுமணத்திற்கு எதிர்ப்பு, அயல்நாடு சென்றால் தீட்டு என்ற மூட நம்பிக்கைகளை மறைநூல்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என அறிவித்தார். அவர் ஒரு கடவுள் வழிபாடு, உருவ வழிபாட்டை நிராகரித்தல், பிராமணர் மேலாதிக்கம் செலுத்தும் சடங்குகள், சமூக நடைமுறைகள் ஆகியவற்றை மறுத்தல் போன்ற கொள்கைகளை கொண்டிருந்தார். ஆரிய சமாஜத்தின் முழக்கம் வேதங்களுக்கு திரும்புவோம் என்பது ஆகும். அது பிரிட்டிஷ் இந்தியாவில் நடைபெற்று கொண்டிருந்த மதமாற்ற நடவடிக்கைகளை நிறுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டது. அதன் முக்கிய குறிக்கோள் எதிர்மத மாற்றம் என்பது ஆகும். ஏற்கனவே இஸ்லாமுக்கும் கிறித்துவ மதத்திற்கும் மாறிய இந்துக்களை மீண்டும் இந்துக்களாக மாற்ற சுத்தி எனும் சுத்திகரிப்பு சடங்கை சமாஜம் வகுத்து கொடுத்தது. ஆரிய சமாஜம் சமூக சீர்திருத்தங்களிலும் கல்வியை பரப்பும் பணியிலும் முக்கிய சாதனைகளை புரிந்தது. சமாஜம் பல தயானந்த ஆங்கில வேத பள்ளிகளையும் கல்லூரிகளையும் உருவாக்கியது.